ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேமுதிக தலைவர் நடிகர் vijayakanth மறைந்த தினம். இன்றைக்கி நாம் என்ன அந்த இதுலேருந்து கற்றுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் செஞ்ச நல்லது கெட்டது எப்போ தெரியும்னா அவரோட மறைவுக்கு பின்னாடி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி ஒருத்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க இருக்காங்கன்னா அவங்களோட குறைய அவங்க மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்கள், அவங்க செஞ்சதை அவங்களுக்கு பின்னாடி சொல்லுங்கன்னுவாங்க. அது மாதிரி யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனால் எல்லாருமே சொல்கிறது பொய்ன்னு யாராலையும் சொல்ல முடியாது. vijayakanthஐ இந்த டெக்னாலஜி உலகத்தில் எவ்வளவோ மீம்ஸ் போட்டு அவரை வந்து எவ்வளோ கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் அரசியலில் வச்சு ரொம்ப இது பண்ணாங்க. ஆனால் இப்போ அவர் இறந்த பிறகு இல்லை அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வள்ளலுக்கு ஈக்குவலாக வள்ளல் தான் அப்படின்ற அளவுக்கு அவர் அன்னதானமாக இருக்கட்டும், ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் சொல்லி தரதாக இருக்கட்டும், நன்கொடையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு மனிதரை இந்த சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கணும் இன்றைக்கி. அதனால் சோஷியல் மீடியாவில் வர்றது எதையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. vijayakanth அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.